மத்திய அரசின் தேர்தல் பத்திரங்கள் திட்டம் செல்லாது என்று சுப்ரீம் கோர்ட் அறிவித்திருக்கிறது. தேர்தல் பத்திரங்கள் வாயிலாக இதுவரை யார் யார் எந்த கட்சிகளுக்கு எவ்வளவு பணம் நன்கொடையாக அளித்துள்ளனர் என்ற முழு பட்டியலையும் பகிரங்கமாக வெளியிடுமாறு கோர்ட் உத்தரவிட்டிருக்கிறது. தேர்தல் பத்திரங்கள் திட்டத்தை ரெண்டாயிரத்து பதினேழில் அன்றைய நிதியமைச்சர் அருண் ஜேட்லி அறிவித்திருந்தார். தேர்தல் செலவுக்காக கட்சிகள் வசூலிக்கும் நன்கொடை ரொக்கமாக இல்லாமல் வங்கி வழியாக கைமாறினால் கருப்பு பணத்தை தடுக்கலாம் என்பதனால் இந்த திட்டத்தை கொண்டு வருவதாக அவர் கூறினார். தேர்தல் பத்திரங்கள் ஆயிரம் ரூபாய், பத்தாயிரம் ரூபாய், ஒரு லட்சம் ரூபாய், பத்து லட்சம் ரூபாய், ஒரு கோடி ரூபாய் என ஐந்து மதிப்புகளில் தயாரிக்கப்பட்டன. ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியாவின் குறிப்பிட்ட கிளைகளில் மட்டுமே அவை விற்கப்படும் என்று ஜேட்லி அறிவித்திருந்தார். தனி நபர்களோ கம்பெனிகளோ பத்திரங்களை வாங்கி அவர்கள் விரும்பும் கட்சிகளுக்கு நன்கொடையாக கொடுக்கலாம். அதை பெற்றுக்கொள்ளும் கட்சிக்கு பதினஞ்சு நாட்களுக்குள் அதை வங்கியில் கொடுத்து பணமாக மாற்றிக்கொள்ளலாம். அந்த கட்சியின் கணக்கில் தொகை வரவு வைக்கப்படும். இந்த திட்டத்துக்காக தனியாக சட்டம் இயற்றவில்லை. ரெண்டாயிரத்தி பதினேழில் நிதி மசோதாவில் இத்திட்டம் சேர்க்கப்பட்டதால் அதற்கான அவசியம் எழவில்லை. மசோதா நிறைவேற்றப்பட்டு சட்டமானது. நிதி சட்டத்தில் இத்த இத்திட்டம் இடம்பெற்றதால் வேறு மூன்று சட்டங்களில் ஐந்து திருத்தங்கள் செய்ய நேரிடப்பட்டது. ரிசர்வ் பேங்க் சட்டம், வருமான வரி சட்டம், மக்கள் பிரதிநிதித்துவ சட்டம் ஆகியவை இந்த மூன்று திருத்தங்களால் மூன்று சட்டங்களும் பலவீனமடைவதாக எதிர்க்கட்சிகளும் நிபுணர்களும் சுட்டிக்காட்டினர். அரசு அந்த கருத்தை ஏற்கவில்லை. அடுத்த ஆண்டில் அரசாணை வாயிலாக தேர்தல் பத்திரங்கள் திட்டம் செயலுக்கு வந்தது. அப்பொழுது மேலும் சில திருத்தங்களை சேர்த்து அரசு கம்பெனிகளில் தங்களின் நிகர லாபத்தில் ஏழு புள்ளி அஞ்சு சதவீதத்துக்கு மிகாமல் கட்சிகளுக்கு நன்கொடை வழங்கலாம் என்ற நிதி நிபந்தனையை நீக்கி எவ்வளவு வேண்டுமானாலும் நன்கொடை வழங்கலாம் என கம்பெனிகள் சட்டத்தில் திருத்தம் செய்தது அரசு. வெளிநாட்டு கம்பெனிகள் இந்திய கட்சிகளுக்கு நன்கொடை வழங்கக்கூடாது என இருந்த தடையையும் நீக்கியது. இந்தியாவில் உள்ள கிளைகள் வாயிலாக அவை இங்குள்ள கட்சிகளுக்கு நன்கொடை வழங்கலாம் என்று கதவு திறக்கப்பட்டது. மோடி அரசின் இந்த திட்டம் பெரும் ஊழலுக்கு வழிவகுக்குமே தவிர கருப்பு பணத்தை தடுக்கப் போவது இல்லை என எதிர்க்கட்சிகள் கூறின. ரிசர்வ் பேங்க், தேர்தல் கமிஷன் ஆகியவையும் அரசின் திட்டத்துக்கு எதிரான கருத்தை தெரிவித்தன. தேர்தல் பத்திரம் வாங்குவது யார், கட்சிக்கு கொடுப்பது யார் என்ற விஷயங்கள் ரகசியமாக வைக்கப்படுவது சரியல்ல. தேர்தலின் வெளிப்படைத்தன்மையை அது பாதிக்கும் என்று தேர்தல் கமிஷன் ஆட்சேபித்து ரூபாய் நோட்டு, கடன் பத்திரங்கள் ஆகியவற்றை அச்சடிக்கும் அதிகாரம் படைத்த ரிசர்வ் பேங்க் ஆஃப் தான் கீழே உள்ள ஸ்டேட் பேங்க் ஆஃப் அத்தகைய அதிகாரத்தை பெறுவது நிர்வாக கோளாறுக்கு வழிவகுக்கும் என ஆட்சேபம் தெரிவித்து நொடிந்து போன கம்பெனிகள் கூட அரசின் சலுகை பெறுவதற்காக கருப்பு பணம் செலவிட்டு பத்திரங்களை வாங்கி நன்கொடை கொடுக்க வழி ஏற்பட்டால் அதன் விளைவுகள் மோசமாக இருக்கும் என வருமான வரித்துறை எச்சரித்தது. அரசு அந்த ஆட்சேபங்களை எல்லாம் நிராகரித்தது. இதையடுத்து தேர்தல் பத்திரங்களுக்கு எதிராக ஜனநாயக சீர்திருத்தச் சங்கம், மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி, புதிய தமிழகம், காங்கிரஸ் நிர்வாகி ஜெயா தாக்கூர் ஆகியோர் தனித்தனியாக சுப்ரீம் கோர்ட்டில் வழக்கு தொடுத்திருந்தார்கள். தலைமை நீதிபதி டி ஒய் சந்திரசூட், நீதிபதிகள் Sanjil Governor, B R Gavai, J B பர்திவாலா, மனோஜ் மிஸ்ரா அடங்கிய அரசியல் சட்ட அமர்வு விசாரித்து விசாரித்தது. விசாரிக்கும் போது இந்த சட்டம் குறித்து பல கேள்விகளையும் நீதிபதிகள் எழுப்பினர். கட்சிகளுக்கு நன்கொடை கொடுப்பவர்கள் யார் யார் என்பதை பொதுமக்கள் அறிந்து கொள்வது அவர்களின் அடிப்படை உரிமை அல்லவா? தகவல் அறியும் உரிமை சட்டம் அதற்குத்தானே கொண்டு வரப்பட்டது என நீதிபதிகள் கேள்வி எழுப்பினார்கள். நன்கொடை கொடுப்பவர் தன்னை வெளிப்படுத்தாமல் இருக்க அவருக்கு அல்லது கம்பெனிகளுக்கு உரிமை உண்டு என அரசு தரப்பில் வாதிடப்பட்டது. நீதிபதிகள் கேள்விகளால் துளைத்து போனது போது ஒரு குடிமகனின் ஓட்டு எவ்வளவு ரகசியமானதோ அதை போன்றுதான் நன்கொடையாளர் குறித்த தகவலும் என அரசின் தலைமை வழக்கறிஞர் ஒரே போடாக போட்டார். நீதிபதிகள் யாரும் அந்த பதிவில் திருப்தியாகவில்லை என்பது குறித்து வெளிப்படையாக தெரிவித்தார்கள். நவம்பர் மாதத்தில் வாதங்கள் முடிந்தன. தீர்ப்பு பின்னர் அறிவிக்கப்படும் என சுப்ரீம் கோர்ட் கூறியது. அதன்படி நேற்று தீர்ப்பு வந்தது. ஐந்து நீதிபதிகள் ஒருமித்த தீர்ப்பை வழங்கியிருக்கிறார்கள். அதை தலைமை நீதிபதி வாசித்தார். தேர்தல் பத்திரங்கள் திட்டம் இந்திய அரசியலமைப்பு சட்டத்துக்கு எதிரானது, பொதுமக்களின் தகவல் அறியும் உரிமை மற்றும் தனிநபர் சுதந்திரத்துக்கும் எதிரானது என்றும் தீர்ப்பில் கூறப்பட்டிருக்கிறது. இந்த பத்திரிகைக்காக மக்கள் பிரதிநிதித்துவ சட்டம், கம்பெனி சட்டம், வருமான வரி சட்டம் ஆகியவற்றில் செய்த திருத்தங்களும் செல்லாது என தீர்ப்பளித்தனர். ஸ்டேட் பேங்க் ஆஃப் உடனடியாக தேர்தல் பத்திரங்களை விற்பதை நிறுத்த வேண்டும். இதுவரை தேர்தல் பத்திரங்கள் வாங்கியவர்கள் அதன் மதிப்பை, அதை அதை பெற்ற கட்சிகள் உள்ளிட்ட அனைத்து விவரங்களையும் மார்ச் மூணாம் தேதிக்குள் தேர்தல் கமிஷனுக்கு கொடுக்கப்பட வேண்டும். அதை தேர்தல் கமிஷன் தான் இணையதளத்தில் வெளியிட வேண்டும் என்று தீர்ப்பில் கூறப்பட்டுள்ளது. கட்சிகள் இதுவரை பணமாக்க பணமாக்காத பத்திரங்களை வைத்திருந்தால் ஸ்டேட் பேங்கில் அவற்றை ஒப்படைக்க வேண்டும். நன்கொடை அளித்தவர்களின் வங்கிக் கணக்கில் அந்த பத்திரங்களின் விலையை ஸ்டேட் பேங்க் ஆஃப் திருப்பி செலுத்த வேண்டும் என்று நீதிபதிகள் உத்தரவு செய்திருக்கிறார்கள். மொத்தம் இருநூத்தி முப்பத்தி ரெண்டு பக்கங்கள் உள்ள தீர்ப்பில் நான்கு நீதிபதிகள் சார்பில் தலைமை நீதிபதி சந்திரசூட் வாசித்திருந்தார். மற்றொரு நீதிபதி சஞ்சீவ் கண்ணா தன் தீர்ப்பை வாசித்தார். இரு தீர்ப்புகளும் ஒருமனதாக தேர்தல் பத்திரம் செல்லாது என்று கூறினார். அதில் மேலும் கூறப்பட்டுள்ளதாவது, அரசியல் குறிப்பாக தேர்தலில் கருப்பு பண புழக்கத்தை தடுப்பதற்காக தேர்தல் பத்திரம் கொண்டு வரப்பட்டுள்ளதாக அரசு தரப்பு வாதிடப்பட்டது. அதை ஏற்க முடியாது. கருப்பு பணத்தை தடுக்க வேற பல வேற பல வழிகள் உள்ளன. வாக்காளர்கள் சரியான முடிவை எடுக்க வசதியாக கட்சிகள் பெறும் நன்கொடைகள் குறித்து, நன்கொடைகள் வழங்கியவர்கள் குறித்தும் அவர்களுக்குள் தகவல் தெரிவிக்க வேண்டும். இதை அரசியல் சாசனத்தில் பத்தொன்பது ஒன்று ஏ பிரிவு உறுதி செய்கிறது. தேர்தல் பத்திரத்தில் யார் நன்கொடை அளிக்கிறார் என்ற தகவல் இடம்பெறாததால் தகவல் தெரிந்து கொள்ளும் உரிமை மக்களுக்கு மறுக்கப்படுகிறது. அதனால் இந்த பத்திரம் செல்லாது. கட்சிகள் அதாவது ரெண்டாயிரத்தி பதினேழு முதல் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு வரை தாக்கல் செய்த வரவு செலவு கணக்குகளின்படி பாஜகவுக்கு ஆறாயிரத்தி ஐநூற்றி அறுபத்தாறு கோடி ரூபாயும், காங்கிரசுக்கு ஆயிரத்தி நூற்றி இருபத்தி மூணு கோடி ரூபாயும், திரிணாமுல் காங்கிரசுக்கு ஆயிரத்தி தொண்ணூற்றி மூணு கோடி ரூபாய் தேர்தல் பத்திரங்கள் வாயிலாக கிடைத்திருக்கிறது.
ஆளுங்கட்சிக்கு சாதகமாக அமைகிறதாம். குறிப்பிட்ட கட்சி மீதான அபிமானத்தில் சிலர் நன்கொடை அளிக்கலாம், பிரதிபலன் எதிர்பார்த்து சிலர் நன்கொடை அளிக்கலாம். விற்பனையான பத்திரங்களில் பெரும்பாலான பெரும்பாலானவை அதிகபட்ச தொகையாக ஒரு கோடிக்கு உரியவை. இவ்வாறு கோடிகளில் யாரும் பிரதிபலன் எதிர்பாராமல் நன்கொடை வழங்குவது சாதாரணமாக நடப்பது இல்லை. ரகசியம் காக்கப்படுவதால் இந்த தேர்தல் பத்திரம் ஆளுங்கட்சிக்கே எப்போதும் சாதகமாக இருக்கும். மிகப்பெரிய நிறுவனங்கள் தாங்கள் அளிக்கும் நன்கொடை குறித்த தகவல்களை தங்களுடைய வரவு செலவு கணக்கிலும் தெரிவிக்க வேண்டியது இல்லை என்ற அரசின் நிலைப்பாடு ஏற்புடையதாக இல்லை. அப்படி பார்த்தால் கட்சிகளுக்கு நன்கொடை அளிக்கும் மாணவர்கள், தினக்கூலிகள், ஆசிரியர் உள்ளிட்டோர் யார் பாதுகாப்பது? அரசியல் சாசனம்தான் அவர்களுக்கு பாதுகாப்பு. அரசியலமைப்பு சட்டத்துக்கு எதிராக உள்ளதால் தேர்தல் பத்திரம் செல்லாது. அதிகாரத்தில் உள்ளவர்கள் எந்த ஒரு சட்டத்தையும் ஒரு நடைமுறையும் தவறாக பயன்படுத்துவதை அரசியல் சாசனம் வேடிக்கை பார்த்து கொண்டிருக்காது. இவ்வாறு தீர்ப்பில் கூறப்பட்டிருக்கிறது. இந்த சட்டத்தை தமிழக முதல்வர் ஸ்டாலின் வரவேற்று பேசியிருக்கிறார். அவர் என்ன பேசியிருக்கிறார் என்பதை பற்றி பார்ப்போம். தேர்தல் பத்திரங்கள் அரசியலமைப்பு சட்டத்திற்கு புறம்பானவை என உச்சநீதிமன்றம் மிக சரியான தீர்ப்பை வழங்கியிருக்கிறது. இது வெளிப்படையான தேர்தல் நடைமுறையும் அமைப்பின் ஒழுங்குமுறையை உறுதி செய்கிறது. இந்த தீர்ப்பு மக்களாட்சியை மீட்டிருப்பதோடு அனைத்து அரசியல் கட்சிகளுக்கும் சமதளத்தில் சமதளத்தில் போட்டியிடும் வாய்ப்பை வழங்கியிருக்கிறது. மேலும் இது அமைப்பின் மீதான சாமானிய மனிதரின் நம்பிக்கையும் காப்பாற்றியிருக்கிறது என்று தமிழ்நாடு முதலமைச்சர் ஸ்டாலின் கூறியிருக்கிறார். இதுகுறித்து இந்த சட்டம் குறித்து புதிய தமிழகம் தலைவர் டாக்டர் கிருஷ்ணசாமி அவர்கள் வெளியிட்டுள்ள செய்தி அறிக்கையில், தேர்தல் பத்திரம் ரத்து, உச்சநீதிமன்ற தீர்ப்பு இந்திய ஜனநாயகம் தலைக்கும் புதிய தமிழகம் கட்சி வரவேற்கிறது. இந்திய அரசால் கொண்டு வரப்பட்ட எலக்ட்ரல் பாண்ட்ஸ் எனப்படும் தேர்தல் பத்திர திட்ட திட்டத்தை உச்சநீதிமன்றம் ரத்து செய்தது இன்று இன்று தீர்ப்பளித்திருக்கிறது. இது வரவேற்கத்தக்கது. அதாவது ஜனநாயகத்தில் தேர்தலை சந்திக்கக்கூடிய அரசியல் கட்சிகளுக்கு சிறியது அல்லது பெரிய ஆட்சியில் உள்ள அல்லது ஆட்சியில் இல்லாதவர்களும் என்ற எவ்வித பேதமைகளும் நிலவக்கூடாது. ஆனால் தேர்தல் பத்திரங்கள் மூலம் அதிகாரத்தில் உள்ள அரசியல் கட்சிகள் பெரிய அளவிற்கு நிதி திரட்டுவதற்கு வாய்ப்பாக அமைந்துவிடும் என்ற அடிப்படையில் அது மிகப்பெரிய ஊழலுக்கு வழிவகுக்கும் என்பதை சுட்டிக்காட்டியே இன்று உச்சநீதிமன்றம் இத்திட்டத்தை உச்சநீதிமன்றம் ரத்து செய்திருக்கிறது. இந்த தீர்ப்பின் மூலம் இந்திய ஜனநாயகம் வலுப்பெறும், தழைக்கும். உச்சநீதிமன்றத்தில் இந்த தீர்ப்பு முழுமையாக அமலாக்கப்பட்டு எதிர்காலத்தில் இதில் எவ்வித குளறுபடிகளும் ஏற்படவில்லை எனில் இதை அனைத்து அரசியல் கட்சிகளும் தேர்தல் களத்தில் சம வாய்ப்புள்ளதாக அமையும். வரலாற்று சிறப்புமிக்க உச்சநீதிமன்றத்தில் இந்த தீர்ப்பை புதிய தமிழகம் கட்சி வரவேற்கிறது என்று புதிய தமிழகம் தலைவர் டாக்டர் கிருஷ்ணசாமி தனது செய்தி அறிக்கையில் தெரிவித்திருக்கிறார். ரூபாய் பதினாறாயிரம் கோடிக்கு விற்பனை. தேர்தல் பத்திரங்கள் வாயிலாக இதுவரை கட்சிகள் பெற்ற நன்கொடைகள் குறித்து ஜனநாயக சீர்திருத்தங்கள் சங்கங்கள் வெளியிட்டுள்ள விவரம். மார்ச் ரெண்டாயிரத்தி பதினெட்டு ஜனவரி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை தேர்தல் பத்திரங்கள் விற்பனையின் வாயிலாக பதினாறாயிரத்தி ஐநூற்றி பதினெட்டு புள்ளி பதினோரு கோடி ரூபாய் நிதி திரட்டப்பட்டிருக்கிறது. இந்த பட்டியலில் முதலிடத்தில் உள்ள பாரதிய ஜனதா கட்சி ஆறாயிரத்தி ஐநூற்றி அறுபத்தஞ்சு கோடி ரூபாயும் தேர்தல் பத்திரங்கள் வாயிலாக பெற்றிருக்கிறது. அடுத்ததாக காங்கிரஸ் ஆயிரத்தி ஐநூற்றி நாற்பத்தி ஏழு கோடி ரூபாயும் பெற்றிருக்கிறது. திரிணாமுல் காங்கிரஸ் எண்ணூற்றி இருபத்தி மூணு கோடி ரூபாயும், மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி முன்னூற்றி அறுபத்தி ஏழு கோடி ரூபாயும், தேசியவாத காங்கிரஸ் இருநூத்தி முப்பத்தி ஒன்று கோடி ரூபாயும் பெற்றிருக்கிறது. அரசியல் கட்சிகளால் சராசரியாக பெறப்பட்ட மொத்த நன்கொடைகளில் பாதிக்கும் அதிகமாக பாதிக்கும் அதிகம் தேர்தல் பத்திரங்கள் வாயிலாக கிடைத்துள்ளதாக மதிப்பிடப்பட்டிருக்கிறது. இருப்பினும் சில மாநிலங்களில் ஆட்சியில் இருக்கும் மாநில கட்சிகள் தேர்தல் பத்திரங்கள் வாயிலாக தொண்ணூறு சதவீதத்துக்கும் அதிகமான நன்கொடையை பெற்றிருக்கிறது. பாஜகவை பொறுத்தவரை அதன் மொத்த வருமானத்தில் பாதிக்கும் அதிகமான தொகையை தேர்தல் பத்திரங்கள் வாயிலாக பெற்றிருக்கிறது. கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு நிதியாண்டில் பாஜகவின் மொத்த வருமானம் ரெண்டாயிரத்தி முந்நூற்றி அறுபது கோடி ரூபாயாக இருந்தது. இதில் தேர்தல் பத்திரங்கள் வாயிலாக மட்டும் ரூபாய் ஆயிரத்தி முந்நூறு கோடி ரூபாய் கிடைத்திருக்கிறது. அதே ஆண்டு காங்கிரஸ் தேர்தல் பத்திரங்கள் வாயிலாக ஆயிரத் நூற்றி எழுபத்தி ஒன்று கோடி ரூபாய் மட்டுமே வந்திருக்கிறது. திரிணாமுல் காங்கிரசுக்கு முந்நூற்றி இருபத்தஞ்சு கோடி ரூபாயும், பாரத் ராஷ்டிரா சமிதிக்கு ஐநூற்றி இருபத்தி மூணு கோடி ரூபாயும், திமுகவுக்கு நூற்றி எண்பத்தஞ்சு கோடி ரூபாயும் கிடைத்திருக்கிறது. பிஜு ஜனதா தளம் நூற்றி ஐம்பத்தி ரெண்டு கோடி ரூபாயும், தெலுங்கு தேசம் கட்சிக்கு முப்பத்தி நாலு கோடி ரூபாயும் கிடைத்திருக்கிறது. தேர்தல் பத்திரங்கள் வாயிலாக வந்த நிதியில் பதி பாதிக்கும் மேற்பட்டோர் கார்ப்பரேட் நிறுவனங்களில் இருந்து கிடைத்திருக்கிறது. நடப்பு நிதியாண்டிற்கான கட்சி வரா வாரியான தரவு தணிக்கை அறிக்கை தணிக்கை அறிக்கை தாக்கல் செய்த பின்னரே வெளியாகும். இதுகுறித்து காங்கிரஸ் வரவேற்கிறது. தேர்தல் பத்திர திட்டத்தை துவங்கிய போதே அது ஜனநாயகத்திற்கு விரோதமானது என காங்கிரஸ் எதிர்ப்பு தெரிவித்தது. கருப்பு பணத்தை மாற்றும் மோடி அரசு இந்த திட்டத்தை சட்டவிரோதம் என கூறி ரத்து செய்ய செய்த உச்சநீதிமன்ற தீர்ப்பை வரவேற்கிறோம். எதிர்காலத்தில் இதுபோன்ற சிறுபிள்ளைத்தனமாக திட்டங்களை அரசு துவங்காது என நம்புகிறோம் என்று மல்லிகார்ஜுன் கார்கே தலைமை தலைவர் காங்கிரஸ் தலைவர் கூறியிருக்கிறார். தீர்ப்பை மதிக்கிறோம். தேர்தல் நிதியில் வெளிப்படைத்தன்மை கொண்டு வருவதற்காகவே தேர்தல் பத்திர திட்டத்தை மத்திய அரசு அறிமுகப்படுத்தியது. இந்த விவகாரத்தில் உச்சநீதிமன்றத்தின் தீர்ப்பை மதிக்கிறோம் என்று ரவிசங்கர் பிரசாத் முன்னாள் சட்ட அமைச்சர் பாஜக கூறியிருக்கிறார். நாட்டை விற்க மாட்டோம் என கோஷம் போட்ட மோடி தேர்தல் நன்கொடையாக நாட்டின் ஒவ்வொரு வளத்தையும் கார்ப்பரேட் நிறுவனங்களுக்கு விற்க தயாராகிவிட்டார். தங்கள் விளை பொருட்களுக்கு குறைந்தபட்ச ஆதரவு விலை கேட்கும் விவசாயிகள் அவர் கண்டுகொள்வதில்லை. காரணம், அவர்கள் தேர்தல் நிதி அளிப்பதில்லை. ராகுல் காங் ராகுல் காந்தி காங்கிரஸ் தலைவர் கூறியிருக்கிறார். அதேபோல் வரப்பிரசாதமாக என்று சொல்லக்கூடிய தேர்தல் பத்திர பத் பத்திர திட்டத்தை ரத்து செய்த உச்சநீதிமன்றம் அளித்த தீர்ப்பு ஜனநாயகத்திற்கு கிடைத்த மிகப்பெரிய வரப்பிரசாதம். இது ஜனநாயகத்தின் மீதான மக்களின் நம்பிக்கையை மீட்டெடுக்கும் முயற்சி என்று எஸ் ஒய் கிரேசி முன்னாள் தலைமைத் தலைவர் கூறியிருக்கிறார். மக்களின் நலனை பாதுகாக்கும் என்று இந்த தீர்ப்பு அரசியலுக்கு அளிக்கப்படும் நிதியில் வெளிப்படைத்தன்மை கொண்டு வர வேண்டும், மேலும் மக்களின் நலன்களை பாதுகாக்கும் என்று ஜெயா தாக்கூர் இத்திட்டத்தை எதிர்த்து வழக்கு தொடர்ந்தவர் காங்கிரஸ் சொல்லியிருக்கிறார்.
பிரதமர் மோடி தலைமையிலான மத்திய பாஜக அரசு ரெண்டாயிரத்தி பதினேழு பதினெட்டுக்கான மதி மத்திய பட்ஜெட்டில் தேர்தல் பத்திரங்கள் திட்டத்தை அறிமுகப்படுத்தியது. இந்த திட்டம் ரெண்டாயிரத்தி பதினெட்டு ஜனவரி இருபத்தி ஒன்பது முதல் நடைமுறைக்கு வந்தது. இந்த திட்டத்தின்படி பொதுத்துறை வங்கியான எஸ்பிஐ எனப்படும் பாரத ஸ்டேட் வங்கியின் குறிப்பிட்ட கிளைகளில் ஆயிரம், பத்தாயிரம், ஒரு லட்சம், பத்து லட்சம், ஒரு கோடி ரூபாய் மதிப்புள்ள தேர்தல் பத்திரங்களை நம் நாட்டைச் சேர்ந்த தனிநபர் அல்லது கார்ப்பரேட் மதிப்புள்ள கார்ப்பரேட் நிறுவனங்கள் வாங்கி வங்கி வாங்கி தாங்கள் விரும்பும் அரசியல் கட்சிகளுக்கு அளிக்கலாம். இதில் நிதி அளிக்கும் தனிநபர் அல்லது கார்ப்பரேட் நிறுவனங்களின் பெயர் உள்ளிட்ட விவரங்கள் இடம்பெறாது. தேர்தல் பத்திரம் பெற்ற கட்சிகள் பதினஞ்சு நாட்களுக்குள் எவ்வித கட்டுப்பாடுமின்றி அதை பணமாக மாற்றிக்கொள்ள வேண்டும். இல்லையெனில் அந்த பணம் பிரதமரின் பொது நிவாரண நிதியில் டெபாசிட் செய்யப்படும். ஒரு கட்சி தேர்தல் பத்திரம் வாயிலாக நிதி பெற வேண்டுமானால் லோக்சபா அல்லது சட்டசபை தேர்தலில் குறைந்தது ஒரு சதவீத ஓட்டுகளை பெற்றிருக்க வேண்டும். ஆடிட்டரும் உச்சநீதிமன்ற வழக்கறிஞருமான எம் ஆர் வெங்கடேஷ் கூறியதாவது: தேர்தல் பத்திரங்கள் வாயிலாக அரசியல் கட்சிகள் நன்கொடை பெறும் நடைமுறை சட்டவிரோதமானது. தேர்தல் பத்திரங்கள் வாங்குவதை வங்கிகள் உடனடியாக நிறுத்த வேண்டும் என்று உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி சந்திரசூட் தலைமையிலான ஐந்து நீதிபதிகள் கொண்ட அரசியல் அமர்வு சாசன அமர்வு நேற்று தீர்ப்பளித்திருக்கிறது. ஜனநாயகத்தை வலுப்படுத்தும் இந்த தீர்ப்பை வரவேற்கத்தக்கது. அரசியல் கட்சிகள் யாரிடம் இருந்து எவ்வளவு நன்கொடை பெறுகிறது பெறுகிறார்கள் என்பது ஓட்டளிக்கும் மக்களுக்கு தெரிய வேண்டுமோ? அது ஜ அதுதான் ஜனநாயகம். ஆனால் ரெண்டாயிரத்தி பதினேழு ரெண்டாயிரத்தி பதினெட்டில் கொண்டு வரப்பட்ட தேர்தல் பத்திரங்கள் திட்டத்தில் வெளிப்படைத்தன்மை இல்லை. வங்கி காசோலை கொடுத்து தேர்தல் பத்திரங்கள் வாங்கிய ஒருவரிடமிருந்து பணம் கொடுத்து வேறொருவர் வாங்கலாம். அவரிடமிருந்து அரசியல் கட்சிகள் செல்லும் வாய்ப்பு உள்ளது. இதனால் நன்கொடை கொடுத்தவர்கள், அதாவது தேர்தல் பத்திரங்களை வாங்கியவர்கள் யார் என்பது மக்களுக்கு தெரியாது. தேர்தல் பத்திரங்கள் வாயிலாக நன்கொடை கொடுத்தோர் குறி குறித்த விவரங்கள் தேர்தல் ஆணைய இணையதளத்தில் ஏப்ரல் பதிமூணுக்குள் வெளியிடப்பட வேண்டும் என்று உச்சநீதிமன்றம் தீர்ப்பளித்திருக்கிறது. இதனால் யார் யார் எந்த கட்சிகளுக்கு எவ்வளவு நன்கொடை கொடுத்தார்கள் என்பது குறித்து தெரிந்துவிடும். இது ஆரோக்கியமான பொருளாதாரத்திற்கும் ஜனநாயகத்திற்கும் வழிவகுக்கும் என்று ஆடிட்டருமான ஆடிட்டரும் உச்சநீதிமன்ற வழக்கறிஞருமான எம் ஆர் வெங்கடேஷ் கூறியிருக்கிறார். நன்றி, வணக்கம். மத்திய அரசின் தேர்தல் பத்திரங்கள் திட்டம் செல்லா.